ஹரி இறங்குடா.
சரிப்பா.
ஹரி நில்லுடா அங்கே. நான் எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி பேக்கெட் ஐட்டம் சாப்பிடாத சாப்பிடாதன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியாதா? ஏன் இதை வாங்கி கொடுத்தீங்க? என்னமோ பண்ணி தொலை.
பா என்னப்பா?
டே ஹரி, அதை குடிங்க. பாத்தியா எப்படி எரியுது பாத்தியா? அப்ப இது சாப்பிட்டா உன் உடம்புக்கு என்ன ஆகும்? கெடுதல் தான் வரும். வாங்கி கொடுங்க, நல்லா வாங்கி கொடுங்க.
சாரி சாய், இதுக்கப்புறம் வாங்கி தர மாட்டேன்.
இனிமே இதை சாப்பிடக்கூடாது, சரியா?
சாரிம்மா, இதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன். நீங்களும் இதுமாரி சாப்பிடாதீங்க.
என்னாச்சு?
குளிக்கும் போது கண்ணிலே சோப்பு விழுந்துச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடும்.
A few minutes later.
என்னம்மாச்சு?
குளிக்கும் போது கண்ணில் சோப்பு பட்டுருச்சுடா.
இருமா, நான் ஊதி விடுறேன்.
பரவாயில்லடா ஹரி, வேணாம்டா விடுறா.
சரி இருமா, இதோ வரேன்.
ஹரி அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா நில்லுடா ஏய் சரியா போயிடும், இருடா.
இருமா வரேன். அட விடுமா, எனக்கே அவசரமா உச்சா வருது.
மாமா.
என்ன சாய் டல்லா இருக்க?
எங்க மாமா, வாஷிங் மிஷின் தான் ரிப்பேராக இருக்கா, அதனால துணிலாம் கையிலேயே துவைச்சிட்டு வந்தேன். நேற்றுன்னு பார்த்து ஏசியும் ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ ஹரிக்கு தான் லீவ் விட்டாங்கல்ல, நம்ம ஒரு பத்து நாள் எங்கள் அம்மா வீட்டில் போய் இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு செலவு மிச்சம், கரண்ட் பில் மிச்சம், எல்லாமே மிச்சமாகும். அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இது எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ணிடலாம். ஓகேயா?
ம் போகலாம்.
A few minutes later.
Sai, பத்து நாளுக்கு தேவையான ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ எடுத்து வச்சிட்டேன் மாமா.
சாய், யாரோ கதவு தட்டுறாங்க, யாருன்னு போய் பாரு.
இதோ போய் பார்க்குறேன். வாங்க அண்ணா, வாங்க அண்ணி. ஆ, டேய் கோச் வாடா, அரவிந்த் வா.
வாங்க வாங்கக்கா, வாங்க மாமா.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.